ஓகேவா? எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா 10th Geography யில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸ் கண்டென்ட்டையும் இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? நான் வந்து ஜஸ்ட்டு வாசிச்சு விட்றேன், நீங்கள் காதை கொடுத்து கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ரிவிஷனுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இதில் கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேற்பட்ட பாக்ஸ் வந்து இருக்குது. நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாசிச்சு விட முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாசிச்சு விட்றேன். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் வந்து அமராவதி நகராகும். ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டத்தின்படி 2024 வரை ஹைதராபாத் நகரம் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலத்தின் தலைநகராக இருக்கும். 2024 வரை வந்து பார்த்தோன்னா ஹைதராபாத் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து பார்த்தோம்னா ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா ரெண்டுத்துக்குமே வந்து தலைநகராக வந்து இருக்கும். 2024க்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஆந்திர பிரதேசோட தலைநகரம் வந்து பார்த்தோன்னா அமராவதி நகராக தான் இருக்கும். ஓகேவா? அதான் அந்த பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆரவல்லி மலைத்தொடர் உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர். ஓகேவா? உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆரவல்லி மலைத்தொடர். அடுத்து இமயமலை வந்து பார்த்தோன்னா பல சிகரங்களின் இருப்பிடமாக உள்ளது. உலகில் உள்ள ஏனைய மலைத்தொடர்கள் காட்டிலும் அதிகமான சிகரங்கள் வந்து இதில் இருக்குது. உலகில் 14 உயரமான சிகரங்களில் 9 சிகரங்கள் வந்து தன்னகத்தே வந்து கொண்டுள்ளது தான் இமயமலை. அடுத்து காரகோரம் கணவாய் வந்து பார்த்தோன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து இருக்கும். ஜுசிலா கணவாய் வந்து ஜுசிலா கணவாய், சிப்கிலா கணவாய் இது வந்து பார்த்தோன்னா இமாச்சல் பிரதேசத்தில் வந்து இருக்கும். பொமிடிலா கணவாய் வந்து அருணாச்சல பிரதேசம். நாதுலா மற்றும் ஜெலிப்லா கணவாய் வந்து சிக்கிமில் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இமயமலையுடைய முக்கிய கணவாய்கள். அடுத்து பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கக்கூடியது கைபர் கணவாய் மற்றும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடியதான் போலன் கணவாய். இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய கணவாய்கள் இதெல்லாம் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? காரகோர கணவாய் அப்படிங்கிறது ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து இருக்கும். ஜொசிலா கணவாய், சிப்கிலா கணவாய் அப்படிங்கிறது இமாச்சல பிரதேசம். பொமிடிலா கணவாய் அப்படிங்கிறது அருணாச்சல பிரதேசம். நாதுலா மற்றும் ஜலிப்லா கணவாய் அப்படிங்கிறது சிக்கிம். இதெல்லாம் வந்து இமயமலையில் இருக்கக்கூடிய முக்கியமான கணவாய். பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கக்கூடிய கணவாய் அப்படின்னா கைபர். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு கணவாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா போலன் கணவாய். அடுத்து சமச்சீர் காலநிலை என்பது பிரிட்டிஷ் காலநிலை என்று அழைக்கப்படுகிறது. இக்காலநிலை அதிக வெப்பமுடையதாகவோ அல்லது மிக குளிருடையதாகவோ இருக்காது. சமச்சீர் காலநிலை அப்படிங்கிறது பிரிட்டிஷ் காலநிலை அப்படின்னு அழைக்கப்படும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா அதிக வெப்பமுடையதாகவோ அதிக குளிருடையதாகவோ இருக்காது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்து வானிலை என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உள்ள வளிமண்டலத்தில் தன்மையை குறிப்பதாகும். காலநிலை என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் சுமார் 30-35 ஆண்டுகள் சராசரி வானிலையை குறிக்கக்கூடியதுதான் காலநிலை அப்படிங்கிறது. அடுத்து உலகில் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதியாக மவுண்ட் சின்ராமில் இருக்கக்கூடிய மேகாலயா வந்து இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1141 சென்டிமீட்டர் வந்து மழை பெய்யுமா. உலகிலேயே அதிக மழை பெய்யக்கூடிய பகுதி அப்படின்றது மவுண்ட் சின்ராமில் இருக்கக்கூடிய மேகாலயா. ஓகேவா? மேகாலயா இருக்கக்கூடிய மவுண்ட் சின்ராம். அடுத்து புலிகள் பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிறது 1973 தொடங்கப்பட்டது. புலிகளை பாதுகாக்கவும் அதன் எண்ணிக்கை அதிகரிக்கவும் நோக்கத்தோடு புலிகள் பாதுகாப்பு வந்து தொடங்கப்பட்டது. ஓகேவா? புலிகள் பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிறது 1973 வந்து தொடங்கப்பட்டது. அடுத்து பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா. ஓகேவா? குறைந்த அளவு நீரில் அதிக மசூலை பெறும் மற்றும் தண்ணீர் பயன்பாட்டை மேம்படுத்த ஏற்படுத்தப்பட்ட திட்டம் தான் இந்த திட்டம். ஓகேவா? பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா.
அடுத்து தமிழ்நாட்டில் கால்நடை கணக்கெடுப்பு எவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசு மாநில அளவிலான கால்நடை கணக்கெடுப்பை வந்து பார்த்தோம்னா கால்நடை வளர்ப்பு துறை உதவியுடன் மேற்கொள்கிறது. மாவட்ட அளவிலான கணக்கெடுப்பு மண்டல இணை இயக்குனர் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. இக்கணக்கெடுப்புகள் வந்து பார்த்தோம்னா மத்திய அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சகம், கால்நடை வளர்ப்பு, பால் பண்ணை, மீன்வளத்துறை போன்றவற்றில் வழிகாட்டுதல்படி மேற்கொள்ளப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்தியாவில் உள்ள கனிமங்கள் மற்றும் அதனோடு தொடர்புடைய அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் வந்து கொல்கத்தாவில் வந்து இருக்குது. இந்திய சுரங்க பணியகம் அப்படிங்கிறது நாக்பூர். இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் அப்படிங்கிறது ஹைதராபாத். இந்தியாவில் உள்ள சுரங்கங்கள் மற்றும் கனிமங்களின் நிர்வாகத்திற்கான பொறுப்பு சுரங்க பணி அமைச்சக திட்டம் உள்ளது. மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் 1957. இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து இந்திய இரும்பு எஃகு ஆணையம் அப்படிங்கிறது இந்தியாவில் இரும்பு எஃகு தொழிற்சாலை திட்டமிடல் மற்றும் வளர்ச்சிக்கு இது முக்கிய பங்காற்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய இரும்பு எஃகு ஆணையம். நாக்பூரை தலையிடமாக கொண்டு இயங்கி வரும் இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் 50% மாங்கனீசை உற்பத்தி செய்து உலக சந்தை மதிப்பீட்டில் முதன்மையானதாக திகழ்கிறது. நாக்பூரை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரக்கூடியதான் இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம். இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் அப்படிங்கிறது நாக்பூரை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரக்கூடியது. இந்துஸ்தான் தாமிர நிறுவனம் இந்திய அரசால் நிர்வகிக்கப்படும் இந்திய சுரங்கத்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனமாகும். இந்துஸ்தான் தாமிர நிறுவனம் அப்படிங்கிறது இந்திய அரசால் நிர்வகிக்கப்படும் இந்திய சுரங்கத்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனம். அடுத்து பாக்சைடு என்பது அலுமினியத்தின் ஒரு வகையான ஆக்சைடு ஆகும். இது பிரெஞ்சு வார்த்தையான லீ பாக்ஸ் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து நால்கோ என்று அழைக்கப்படும் தேசிய அலுமினிய நிறுவனம் 1981 வந்து தொடங்கப்பட்டது. இதன் மையங்கள் ஒடிசா மாநிலத்தில் அஞ்சுல், டாமன், சோடி போன்ற இடங்களில் உள்ளது. இது இந்திய சுரங்கத்துறை அமைச்சகத்தின் கீழ் 1981ஆம் ஆண்டு பொதுத்துறை நிறுவனமாக உருவாக்கப்பட்டது. இந்திய அரசால் நிர்வகிக்கப்படும் இந்திய நிலக்கரி நிறுவனம் மேற்கு வங்காளத்தில் உள்ள கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. இந்திய அரசால் நிர்வகிக்கப்படக்கூடிய இந்திய நிலக்கரி நிறுவனம் இருக்கு இல்லையா, இது வந்து மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய கொல்கத்தாவை வந்து தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம். இது இந்திய அரசாங்கத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு அமைச்சகமாகும். இவ்வமைச்சகம் ஆய்வு செய்தல், உற்பத்தி, சுத்திகரித்தல், விநியோகம், ஏற்றுமதி, இறக்குமதி, எண்ணெய் பாதுகாப்பு, இயற்கை எரிவாயு மற்றும் பெட்ரோலிய உற்பத்தி பொருள் போன்றவற்றிற்கு பொறுப்பு ஏற்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே. அடுத்து கெயில் நிறுவனம். இந்திய இயற்கை எரிவாயு நிறுவனமானது மத்திய அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படும் ஒரு நிறுவனமாகும். இது இயற்கை எரிவாயு உற்பத்தி மற்றும் விநியோகம் செய்யும் நிறுவனங்களுள் ஒரு மிகப்பெரிய நிறுவனமாகும். இதன் தலைமையிடம் வந்து பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகே. அடுத்து அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு.
அதிக அழுத்தத்துடன் அடைக்கப்பட்ட மீத்தேன் என்பது பெட்ரோல், டீசல் மற்றும் திரவ பெட்ரோலிய எரிவாயு ஆகியனவற்றிற்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு எரிபொருள் ஆகும். இது காற்றை விட இலகுவானதாகும். அதிக வேகமாக பரவும் தன்மை கொண்டதாக விரைவில் மறைந்து விடுகிறது. இதனால் மற்ற எரிபொருட்களை விட ஆபத்து குறைவானதாகும். விவசாயம் கழிவுகளிலிருந்து எடுக்கப்படும் உயிரி வாயு புதுடெல்லி, அகமதாபாத், மும்பை, பூனா, கொல்கத்தா, லக்னோ, கான்பூர், வாரணாசி போன்ற நகரங்களில் வாகனங்களுக்கு பயன்படுத்துவதாக இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து வருகிறதா சொல்லியிருக்காங்க. அழுத்தப்பட்ட இயற்கை வாயு CNG. Okay. அடுத்து இந்திய அணுமின்சக்தி நிறுவனம் இந்தியாவில் ஒரு பொதுத்துறை நிறுவனமாகும். இந்தியா இருக்கக்கூடிய ஒரு பொதுத்துறை நிறுவனம் தான் இந்திய அணு மின்சக்தி நிறுவனம். இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மும்பையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரக்கூடியது. இந்திய அணுமின் சக்தி நிறுவனம் அப்படிங்கிறது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மும்பையை வந்து தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரக்கூடியது. இந்நிறுவனம் அணுமின் சக்தி உற்பத்திக்கான பொறுப்பை வந்து வகிக்கிறது. இந்தியாவில் முதல் நீர்மின் நிலையம் அப்படிங்கிறது 1897ஆம் ஆண்டு டார்ஜிலிங்கில் நிறுவப்பட்டது. இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபரிதாபாத்தில் அமைந்துள்ளது. ஓகே. அடுத்து இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலை கொண்டுள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முப்பந்தல் பெருங்குடி பகுதி உலகிலேயே அதிக காற்றாலையை கொண்ட பெரிய காற்றாலை பண்ணையாகும். இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனம் புதுடெல்லியை தலைமையிடமாக கொண்டு உள்ளது. இந்தியாவில் இருக்கக்கூடிய சூரிய சக்தி நிறுவனம் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா புதுடெல்லியை வந்து தலைமையிடமாக கொண்டு உள்ளது. தேசிய காற்றாற்றல் நிறுவனம் சென்னையில் இந்நிறுவனம் 1998இல் ஒரு தன்னாட்சி நிறுவனமாக புதிய மற்றும் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வழங்கல் அமைச்சகம் நிர்வாகத்தின் கீழ் ஏற்படுத்தப்பட்டது. இதன் பணிகளான காற்று வள மதிப்பீடு, ஆய்வு மற்றும் சான்றளித்தல் ஆகும். தேசிய காற்றாற்றல் நிறுவனம் அப்படிங்கிறது சென்னையில் உள்ள இந்நிறுவனம் 1998ஆம் ஆண்டு ஒரு தன்னாட்சி நிறுவனமாக புதிய மற்றும் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வழங்கல் அமைச்சக நிர்வாகத்தின் கீழ் ஏற்படுத்தப்பட்டது. இதன் பணிகளான காற்று வள மதிப்பீடு, ஆய்வு மற்றும் சான்றளித்தல் ஆகும். ஓகே. இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை 1818ஆம் ஆண்டு கொல்கத்தாவிற்கு அருகே இருக்கக்கூடிய போர்ட் கிளாஸ்டர் என்னும் இடத்தில் தொடங்கப்பட்டது. பருத்தி இலையிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜின்னிங் என்று பெயர். பருத்தி இலையிலிருந்து விதைகளை வந்து பிரித்து எடுக்கக்கூடிய இந்த முறைக்கு வந்து பார்த்தோன்னா ஜின்னிங் என்று பெயர். தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் வந்து பார்த்தோன்னா கொல்கத்தாவில் வந்து இருக்குது. தேசிய சணல் வாரியத்துடைய தலைமையிடம் வந்து எங்கே இருக்குது? கொல்கத்தாவில் வந்து இருக்குது. மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம் பட்டு வளர்ப்பு மற்றும் தொழில்நுட்ப சார்ந்த ஆராய்ச்சிகளுக்கென நிறுவப்பட்ட ஒரு நிறுவனமாகும். இந்நிறுவனம் பெங்களூருவை தலைமையிடமாக கொண்டு இந்திய அரசாங்கத்தின் மத்திய பட்டு வளர்ப்பு வாரியத்தால் 1983ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது.
அடுத்து இந்திய வர்த்தகத்துறை அமைச்சகத்தின் கீழ் நவம்பர் 20, 1975 தொடங்கப்பட்ட கைத்தறி வளர்ச்சி ஆணையம் அலுவலகம் தற்பொழுது வந்து பார்த்தோன்னா இந்திய ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கீழ் புதுதில்லியில் உள்ள உத்யோக் பவனை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்திய வர்த்தகத்துறை அமைச்சகத்தின் கீழ் நவம்பர் 20, 1975 தொடங்கப்பட்ட கைத்தறி வளர்ச்சி ஆணையர் அலுவலகம் வந்து பார்த்தோன்னா தற்பொழுது இந்திய ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கீழ் புதுடெல்லியில் இருக்கக்கூடிய உத்யோக் பவனை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை வந்து பார்த்தோம்னா 1812ஆம் ஆண்டு மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய செராம்பூர் என்னும் இடத்தில் வந்து தொடங்கப்பட்டது. இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல் காகித தொழிற்சாலை அப்படிங்கிறது 1812ஆம் ஆண்டு மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய செராம்பூர் என்னும் இடத்துல வந்து தொடங்கப்பட்டது. தேசிய செய்திகள் மற்றும் காகித ஆலைகள் மத்திய பிரதேச மாநிலம் பர்ஹான்பூர் மாவட்டத்தில் உள்ள நேப்பா நகர் என்னும் இடத்துல வந்து அமைந்துள்ளது. தேசிய செய்திகள் மற்றும் காகித ஆலைகள் மத்திய பிரதேச மாநிலம் பர்கான்பூர் மாவட்டத்தில் உள்ள நேப்பா நகர் என்னும் இடத்தில் வந்து அமைந்துள்ளதாக சொல்லப்படுது. இரும்பு மற்றும் எஃகு உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதலில் 1830இல் தமிழ்நாட்டில் போர்ட்டோ நாவோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இரும்பு மற்றும் எஃகு உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதலாக 1830இல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போர்ட்டோ நாவோவில் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டுள்ளது. பிரதான வாகன தொழிற்சாலைகளும் அதனை சார்ந்த தொழிற்சாலைகளும் சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளில் இருப்பதால் சென்னை ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படுகிறது. சென்னையா வந்து பார்த்தோம்னா ஆசியாவுடைய டெட்ராய்ட் அப்படின்னு அழைக்கப்படுகிறதுனா பிரதான வாகன தொழிற்சாலைகளும் அதனை சார்ந்த தொழிற்சாலைகளும் சென்னையை சுற்றிய பகுதிகளில் வந்து இருக்கிறதுனால சென்னையை வந்து ஆசியாவுடைய டெட்ராய்ட் அப்படின்னு அழைக்கிறோமா. ஓகே, அடுத்து இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் 2014ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதாவது மேக் இன் இந்தியா ப்ரோக்ராம் அப்படிங்கிறது 2014இல் தொடங்கப்பட்டது. இதன் முக்கிய நோக்கம் அப்படிங்கிறது என்னென்னா, உலக வரைபடத்தில் இந்தியாவை வந்து பார்த்தோம்னா சிறந்த தொழிலக உற்பத்தி மையமாக காண்பிக்கக்கூடியதான் வந்து பார்த்தோம்னா மேக் இன் இந்தியா ப்ரோக்ராமுடைய ஒரு முக்கியமான நோக்கம். ஓகே, அடுத்து இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது 1872ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது 1881இல் தான் வந்து மேற்கொள்ளப்பட்டது. நாட்டின் 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது கடைசி 2011ஆம் ஆண்டு வந்து நடைபெற்றதாக சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் 1995இல் வந்து நிறுவப்பட்டது. இது தரைவழி போக்குவரத்து அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தன்னாட்சி பெற்ற அமைப்பாகும். ஷெர்ஷா சூர் தன்னுடைய பேரரசை பலப்படுத்தவும் ஒருங்கிணைக்கவும் சாஹி சாலையை வந்து சிந்து பள்ளத்தாக்கிலிருந்து மேற்கு வங்காளத்தில் உள்ள சோனார் பள்ளத்தாக்கு வரை அமைத்தார். கொல்கத்தாவிலிருந்து பெசாவர் வரை உள்ள இச்சாலை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கிராண்ட் ட்ராங்க் சாலை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தற்பொழுது இந்த சாலை வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தசரஸிலிருந்து கொல்கத்தா வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து மும்பையில் 1925 தொடங்கப்பட்டது. காத்திமன் அதிவிரைவு வண்டி இந்தியாவின் மிக அதிவேக ரயில் வண்டி ஆகும். இந்த ரயில் வண்டி மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் புதுடெல்லியையும் ஆக்ராவையும் இணைக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து 1956ஆம் ஆண்டு மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி மொழியியல் அடிப்படையில் மாநிலங்களின் எல்லைகள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. 1956ஆம் ஆண்டு மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி மொழியியல் அடிப்படையில் மாநிலங்களின் எல்லைகளை வந்து பார்த்தோம்னா மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. அடுத்து சென்னை, நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்கள் பல்வேறு காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தமைக்கப்பட்டன. சென்னை, நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்கள்லாம் பல்வேறு காலகட்டங்களில் வந்து பிரித்தமைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அடுத்து பாம்பன், முயல்தீவு, குருசடை, நல்லத்தண்ணி தீவு, புள்ளிவாசல், ஸ்ரீரங்கம், உப்பு தண்ணி தீவு, தீவுத்திடல், காட்டுப்பள்ளி தீவு, குவிப்பில் தீவு மற்றும் விவேகானந்தர் நினைவு பாறை ஆகியன தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தீவுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வால்பாறைக்கு அருகில் உள்ள சின்னக்கல்லார் தமிழ்நாட்டின் மிக அதிக மழை பெறும் பகுதியாகவும் இந்தியாவின் மூன்றாவது அதிக மழை பெறும் பகுதியாகவும் இருக்கிறது. வால்பாறைக்கு அருகே இருக்கக்கூடிய சின்னக்கல்லாரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே மிக அதிகமான மழை பெய்யக்கூடியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கடல் பாதுகாப்பு மேலாண்மையில் சதுப்பு நில தாவரங்களின் பங்கு கடல் அலைகள் மற்றும் புயலால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து கடற்கரை பகுதிகளை வந்து பாதுகாக்கிறது. மேலும் பவளப்பாறைகளையும் கடலோர புல்வெளிகளையும் மணல் படிவுகளால் மூழ்கடிக்கப்படாமல் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கக்கூடியதான் கடல் பாதுகாப்பு மேலாண்மையில் இருக்கக்கூடிய சதுப்பு நில தாவரங்களின் பங்கு. ஓகேவா, சதுப்பு நில தாவரங்களுடைய பங்கு அப்படிங்கிறது கடல் அலைகள் மற்றும் புயலால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பிலிருந்து கடற்கரை பகுதிகளை வந்து பாதுகாக்குதான். மேலும் வந்து பவளப்பாறைகளையும் கடலோர புல்வெளிகளையும் மணல் படிவுகளால் மூழ்கடிக்கப்படாமல் வந்து பாதுகாக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் நெல் ஆராய்ச்சியை மேற்கொள்ளும் ஒரு இந்திய நிறுவனமாகும். இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறை என்னும் இடத்தில் 1985ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்டது. இந்நிறுவனம் இப்பகுதியில் உள்ள வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு நெல் சாகுபடி மற்றும் உற்பத்தி முறை குறித்த ஆராய்ச்சிகளுக்கு தேவையான உதவிகளை வந்து செய்து வருகிறதா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து இந்தியா 2018ஆம் ஆண்டை திணை பயிர்களின் தேசிய ஆண்டாக அனுசரித்தது. 2018ஆம் ஆண்டு வந்து இந்தியா வந்து திணை பயிர்களுடைய தேசிய ஆண்டாக வந்து அனுசரித்தது. உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் இருக்கு இல்லையா, இது வந்து 2023ஆம் ஆண்டை வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச திணைப்பயிர்களின் ஆண்டாக அனுசரிக்க தீர்மானித்தது.
உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் வந்து 2023ஆம் ஆண்டை வந்து சர்வதேச திணைப்பயிர்கள் ஆண்டாக அனுசரிக்க தீர்மானித்தது. இதுவே 2018 பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து திணைப்பயிர்களின் தேசிய ஆண்டாக வந்து அனுசரித்தது. அடுத்து டான்டி நிறுவனம் இந்தியாவின் கருப்பு வகை தேயிலை உற்பத்தியிலும் கலப்பு வகை தேயிலை உற்பத்தியிலும் முன்னணி வகிக்கும் நிறுவனமாக ஒன்றாகும். தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்நிறுவனத்தின் தேயிலை பயிரிடும் பரப்பு ஏறத்தாழ 4500 ஹெக்டேர் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து இயற்கை வேளாண்மையை மேம்படுத்தும் நோக்கத்தோடு மத்திய அரசானது தேசிய இயற்கை கரிம வேளாண்மை திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியுள்ளது. விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், இயற்கை உரங்களை மேம்படுத்துதல், பயிற்சி அளித்தல் போன்றவற்றை இத்திட்டம் செயல்படுத்துகிறது. மேலும் கரிமப் பொருட்களை மறுசுழற்சி செய்யவும், தொழிற்கூடங்கள், உயிரி உரங்கள், உயிரி பூச்சிக்கொல்லிகள் உற்பத்தி செய்யவும் தொழிற்கூடங்களுக்கு மாநிலத்தின் நிதி உதவி அளித்தல், தர மேம்பாட்டு வளர்ச்சி மற்றும் அதனை நடைமுறைப்படுத்தும் குழுமத்தின் மனித வளத்தை மேம்படுத்தல் போன்றவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலம் செயல்படுத்தப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழ்நாடு பால் வளர்ச்சி கழகம் என்ற அமைப்பானது தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் என்ற புதிய அமைப்பாக பதிவு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது பிரபலமாக ஆவின் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் டைடல் பூங்கா, அசெண்டாஸ் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த சேவைகளுக்கான மகேந்திரா உலக நகரம், சிறப்பு பொருளாதார மண்டலம், டைடல் பூங்கா 2 மற்றும் டைடல் பூங்கா 3, கோயம்புத்தூர் சிறப்பு பொருளாதார மண்டலம், டைடல் பூங்கா ஆகியனவாகும். இதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எண் வந்து பார்த்தோன்னா 44 உடையதாகும். தமிழ்நாட்டில் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை அப்படிங்கிறது 44. இது ஒசூரிலிருந்து தருமபுரி, சேலம், கரூர், திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி வழியாக கன்னியாகுமரி வரை வந்து பார்த்தீங்கன்னா 627.2 கிலோமீட்டர் தூரம் வந்து செல்கிறது. தமிழ்நாட்டின் மிக குறைவான நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை அப்படிங்கிறது 785 கொண்டது. தமிழ்நாட்டிலேயே மிக குறைந்த நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலைனா 785. ஓகேவா? மிக அதிகம் அப்படின்றது 44. அவ்வளோதான். இது மிக குறைந்து அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா, 785. இது வந்து மதுரையிலிருந்து துவரங்குறிச்சி வரை வந்து செல்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட வந்து பார்த்தோம்னா 10th இருக்கக்கூடிய எல்லா ஜாகிரபிக்கான பாக்ஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த முக்கியமான லெசனுக்கான பாக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?